அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த வர்த்தக நிலையங்கள் சுற்றி வளைப்பு. கடந்த இரண்டு வாரங்களில் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த நூற்றி ஐந்து வர்த்தக நிலையங்களில் சோதனை நடாத்தப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறு அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த வர்த்தக நிலையங்கள் மீது வழக்கு தொடரவும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் அதைவிட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. தனியான வர்த்தகர் அதிக விலைக்கு அரிசி விற்று அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஐந்து மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு தனியார் நிறுவனம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் ஐந்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். அபராதம் அல்லது சிறை தண்டனை அல்லது மேற்கூறிய இரண்டும் விதிக்கப்படலாம். அதிக விலைக்கு விற்பனை செய்த பொருட்களை அதிகார சபையின் சட்டத்தின் கீழ் அரசுடைமையாக்கவும் நீதிமன்றத்தால் முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை இந்த ஆண்டு இதுவரை மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட அரிசி தொடர்பான சோதனைகளை நடாத்தியுள்ளது. சோதனைகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவை தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார்.